ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தாரிக். இன்னைக்கு நம்ம திருச்சி கேபிட்டல் ஹோண்டாக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஹோண்டா அமேஸோட அப்கிரேட் வெர்ஷனை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கேபிட்டல் ஹோண்டா உள்ளே வந்தாச்சு. இந்த அமேஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம ப்ரோட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hi bro.
Hi bro, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
என்னோட பேர் விக்னேஷ் பாலா. நான் இங்கே கேபிட்டல் ஹோண்டா கார் ஷோரூமில் 3 இயர்ஸாக சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன். சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த அமேஸ் வந்து கடைசியாக வந்து எப்போ லான்ச் பண்ணாங்க?
லாஸ்ட் இயர் டிசம்பர் 4 வந்து வெஹிக்கிள் லான்ச் பண்ணது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமேஸ், அதில் ஒன்லி பெட்ரோல் இன்ஜின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். i-VTEC, ஹோண்டாவோட ஃபெமிலியரான இன்ஜின் i-VTEC engine use பண்ணியிருக்கோம்.
இந்த அமேஸில் எத்தனை வேரியன்ட்ஸ் வந்து தர்றாங்க?
ஆக்சுவலாக அதில் வந்து மூணு வேரியன்ட் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா விஎம்டின்றது தான் பேசிக் ஸ்டார்டிங்கோட வேரியண்ட்டு. ரெண்டாவது வந்து VX variant, third வந்து ZX. இதில் மொத்தம் மூணு வேரியன்ட்ஸ் இருக்குது. மேனுவல் டைப்பும் இருக்குது, அதில் ஆட்டோமேட்டிக் வெர்ஷனும் இருக்குது உங்களுக்கு. இதில்
இப்போ வேரியண்ட்டை பொறுத்து என்னென்னலாம் சேஞ்ச் ஆகுது?
வேரியண்ட் பேசிக்ஸ் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டோட்டலாக ஓவராலாக சொல்ல போனால் வண்டியோட பேசிக் டு டாப் வரையும் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸு, கம்ஃபர்ட்டு, இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஈக்குவல் தான். ஃபியூச்சர்ஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷன் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு பேசிக் போகும்போது நம்மளுக்கு steel wheel with wheel cup கொடுத்துருப்பாங்க. செகண்ட் வேரியன்ட் போகும்போது மல்டி ஸ்போக் சில்வர் அலாய் கொடுத்துருப்பாங்க. தேர்ட் வேரியன்ட் போகும்போது diamond cut. So feature wise தான் டிஃப்ரென்ஷியேஷன் ஆகும் தவிர மற்றபடி கம்ஃபர்ட்டு, சேஃப்டியும் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பேசிக் டு டாப் வரையும் ஈக்குவலாக தான் இருக்கும்.
இப்போ வேரியண்ட்டை பொறுத்து டயரோட சைஸ் எதுவும் சேஞ்ச் ஆகுமா?
ஆமாம், இப்போ பேசிக் வேரியன்ட் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செகண்ட் வேரியன்ட் VX போகும்போது பார்த்தீங்கன்னா 15 inch diamond silver spoke alloy கொடுத்துருப்பாங்க. தென் டாப் வந்து 15 இன்ச் டைமண்ட் கட். பேசிக் மட்டும் 14 இன்ச் உங்களுக்கு சைஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆக்சுவலாக வந்து இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ், ஏன்னா அந்த மாதிரி சடான் டைப்புக்கு வந்து பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து எப்படி இருக்குது?
ஸோ செக்மெண்ட்லேயே ஹையஸ்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் 172 mm கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்டில் நீங்கள் காம்பாக்ட் செடான் செக்மெண்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹையஸ்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ். ஸோ இப்போ எந்த கஸ்டமர்ஸுக்கும் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வரதில்லை. ஸோ நல்லாவே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமேஸில் ஓல்டு வெர்ஷனுக்கும் இப்போ புதுசாக வந்திருக்க இந்த வெர்ஷனுக்கும் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க?
ஓல்டு வெர்ஷனுக்கும் நியூ வெர்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் இன்ஜின் வந்து காமன் தான். 1.2 லிட்டர் i-VTEC engine தான் இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு லுக் கொடுத்துருப்பாங்க. எலிவேட்டோட சேம் பேட்டர்ன் இருக்கும் உங்களுக்கு. ரியர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டியோட டெயில் லேம்ப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ் டிஃப்ரென்ஷியேஷன்ஸ் நிறையாவே கொடுத்துருக்காங்க. வண்டியோட போல்ட்னஸ் லுக்கு, இன்டீரியர் பொறுத்த வரையும் காமனாக 6 ஏர் பேக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு காம்பேக்ட் செடானில் லெவல் 2 அடாஸ் ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்டாக ஹோண்டா அமேஸில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் லெவல் 2 அடாஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஸோ அந்த அடாஸில் மொத்தம் 5 ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ அடாஸ் வந்து ஒன்லி ஃபார் டாப் வேரியன்ட் மட்டும் வரும், ZX வேரியன்ட்ல வரும்.
இப்போ இந்த அமேஸை பொறுத்தவரையில் எத்தனை கலர்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து பேசிக்ஸ் வேரியன்ட்ஸ் வந்து we variant நான் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ we வேரியன்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். ஒயிட்டு, பிளாட்டினம் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், லூனா சில்வர், மூணாவது வந்து ஒபிசன் ப்ளூ. ஸோ இந்த 3 கலர் பேசிக் மாடலில் வரும். நீங்கள் மிட் அண்ட் டாப் வேரியன்ட் போகும்போது அடிஷ்னலாக இன்னும் ஒரு 3 கலர்ஸ் வரும். என்னென்ன கலர்னா ரேடியன்ட் ரெட் கலர், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா golden brown, then meteoroid grey. இப்போ நம்ம உள்ளே நிற்கிற கலர் வந்து meteoroid grey. So mid and top variant போகும்போது டோட்டல் 6 கலர்ஸ் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது.
இப்போ ஹோண்டாவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா கனெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப் வந்து தராங்க. அது வந்து எந்தெந்த வேரியண்ட்டுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஸோ ஹோண்டா கனெக்ட் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே இங்கே இன்பில்டாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் பேசிக்லேருந்து டாப் வேரியன்ட் எந்த வெஹிக்கிள்லையும் எடுத்தாலுமே ஹோண்டா கனெக்ட் ஃபீச்சர்ஸ் வரும். ஸோ ஹோண்டா கனெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி செக் பண்ணுறது, எக்ஸ்டர்னல் வாரண்டியோட என்ன டேட் நம்மளுக்கு புரியுது, ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு டோவிங் பண்ணுறதுக்கு அந்த அரேஞ்ச்க்கெலாம் நீங்கள் ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் இருக்கணும். ப்ளஸ் வந்து அதில் வந்து SOS இது இருக்குது, ஆப்ஷன்ஸுமே இருக்குது. இன்கேஸ் நம்மளுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சினா அந்த டைமில் SOS ஆப்ஷன்ஸுமே இருக்குது. வெஹிக்கிளில் எவ்வளோ ஃபியூவல் இருக்குது, நம்ம வெஹிக்கிள் எங்கே நின்றுட்டு இருக்குது, ட்ராவல் எங்கே பார்க்கிங்கில் நிற்கிது, வண்டி எப்போ ஆன் பண்ணாங்க, எப்போ ஆஃப் பண்ணாங்க, ஸோ எல்லாமே நீங்கள் வந்து அந்த ஹோண்டா கனெக்டில் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து ஜியோ ஃபென்சிங் இருக்குது. இப்போ நீங்கள் இருக்கிற சர்க்கிள், இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து 10 கிலோமீட்டர் சர்க்கிள் நீங்கள் ரேடியஸ் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா வெஹிக்கிள் அந்த சர்க்கிள் விட்டு அவுட் ஆஃப் வெளியே போனாலும் சரி, எப்போ திரும்பி உள்ளே வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்போ ஆன் the டைமில் உங்களுக்கு வந்துடும். இந்த ஹோண்டா கனெக்ட் எங்கே இருந்தாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். காரோட இன்பில்டாக வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனோட இன்பில்டாக காரோட வந்துடும். ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் லுக் நம்ம பார்க்குறோம் அதில். ஸோ இதில் வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டு டாப் வரையுமே வந்து LED projector headlight கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரி, வந்து LED fog லைட்டுமே உங்களுக்கு வண்டியில் வந்துடும். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஃப்ரண்டோட லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹனி குரோம் பேட்டர்ன் கிரில்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல போல்ட் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேட்டோட ப்ரொவிஷன்ஸ் மாதிரி நல்ல போல்ட் லுக் இருக்குது உங்களுக்கு. வண்டி லாங் டிரைவ்லேருந்து பார்க்கும்போது நல்லா பெரிய வண்டி ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஃப்ரண்ட் பொசிஷனு. ஸோ இதில் அப்படியே நீங்கள் சைட் பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் மல்டி ஸ்போக் சில்வர் அலாய் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மிட் வேரியன்ட் நம்ம உள்ளே பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதில் வந்து வேரியன்ட் சைஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட்ஸ் ஆகும். இப்போ நம்ம இதில் டாப் வேரியன்ட் போகிறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய்வில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்போக் சில்வர் அலாய்னு சொல்லுவாங்க. சைஸ் வந்து 15 இன்ச் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் உங்களுக்கு. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஹேண்டில். இப்போ மிட் வேரியன்ட் போகிறதுனால நம்மளுக்கு என்ன வெஹிக்கிள் சூஸ் பண்ணுறோம், என்ன கலர் சூஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து இது கிரே கலர்னால உங்களுக்கு கிரே கலர் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதே நீங்கள் ரெட் கலர் வெஹிக்கிள் போனால் ரெட் கலர் ஹேண்டில் இருக்கும் மிட் வேரியன்ட் பொறுத்த வரையும் உங்களுக்கு. இதே டாப் வேரியன்ட் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ரோம் ஃபினிஷிங். என்ன கலர் நீங்கள் சூஸ் பண்ணாலுமே ஃபுல்லாகவே க்ரோம் ஹேண்டில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கீ வந்து சென்சார் கீ தான். ஸோ ரெண்டு கீ வந்து சென்சார் கீ கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் கை உள்ளே நீங்கள் வச்சாலே அன்லாக் ஆப்ஷன் இருக்குது. இந்த சைட் பட்டன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட்டன் ப்ரெஸ் பண்ணாலுமே உங்களுக்கு லாக் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஏதோ ஒரு பர்ச்சேஸில் இருக்கீங்க, கையில் ஏதோ நீங்கள் திங்ஸ் வச்சுருக்கீங்கன்னா ஜஸ்ட் கை நீங்கள் கீ வந்து 8 சென்டிமீட்டர் 80 சென்டிமீட்டர் வரையும் ஒர்க்கிங் சென்சார்ஸ். ஸோ நீங்கள் ஜஸ்ட் பேக்கெட்டில் வச்சு ஹேண்டில் நீங்கள் கையை உள்ளே விட்டாலே அன்லாக் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ அதுமாதிரி லாக் பண்ணுற ப்ரொவிஷன்ஸும் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வாக் ரன் ஆட்டோ லாக் இருக்குது. ஸோ நீங்கள் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் தாண்டி போயிட்டீங்கன்னா ஆட்டோ லாக் வந்து ஆண்டி ஆகிருக்கும். ஸோ இது வந்து ரெண்டாவது ஆப்ஷன்ஸ். ஸோ இது ரியர் பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியோட டெயில் லேம்ப் இதில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் சிட்டியோட டெயில் லேம்ப் தான் ரியர் பொசிஷன்லேயே ஆட் பண்ணியிருக்காங்க.
பழைய வெஹிக்கிளோட இப்போ பூட் ஸ்பேஸ் இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 416 லிட்டர்ஸ். ஸோ அதே பூட் ஸ்பேஸ் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்டு இதான் உங்களுக்கு ஹையஸ்ட் லார்ஜஸ்ட் பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு வெஹிக்கிள் இருக்கும். ஸோ டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 35 லிட்டர்ஸ். சேம் நம்ம ஓல்டு அமேஸில் இருக்க அதே கெப்பாசிட்டி தான் இதில் கொடுத்துருக்காங்க. Only petrol engine 35 litres of fuel capacity இருக்குது. 5 லிட்டர்ஸ் வந்து ரிசர்வ் பொசிஷன்ஸ் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் அப்படியே லெஃப்ட் சைடு நம்ம பொசிஷன்ஸில் பார்த்தோம்னா இதில் வந்து லேண்ட் வாட்ச் கேமரான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கான பிளைண்ட் ஸ்பாட்டுக்காக கொடுத்துருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வெஹிக்கிள் டிரைவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நம்ம வந்து ஈஸியாக பிளைண்ட் ஸ்பாட் கேதர் பண்ணிடலாம். பட் லெஃப்ட் சைடு வந்து நம்ம பிளைண்ட் ஸ்பாட் கேதர் பண்ண முடியாது. ஸோ அதனால உங்களுக்கு லெஃப்ட் சைடில் அந்த லேண்ட் வாட்ச் கேமரான்னு ஒரு பொசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் இண்டிகேட்டர் போட்டாலே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே ஆகும். ஸோ இண்டிகேட்டர் போடாமல் செப்பரேட்டாக ஒரு பட்டனும் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காகவும் உங்களுக்கு அந்த டிஸ்பிளேல கண்டினியூஸாக இருக்கும். இப்போ நார்மல் ப்ரொவிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் மிரரில் இந்த பொசிஷன்ஸ் ஆகும். இந்த லேண்ட் வாட்ச் கேமரா இருக்கிறதுனால 80 டிகிரி வரையும் உங்களால் அந்த வியூவை கிளியராக பார்த்துக்க முடியும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா i-VTEC engine தான் யூஸ் பண்ணுவாங்க. ஹோண்டாவோட ஃபெமிலியரான இன்ஜின். ஹோண்டா மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோண்டா i-VTEC engine தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 litre 4 cylinder engine use பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட ஸ்மூத்னஸ் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. காரோட இன்பில்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் அன்லிமிட்டட் வாரண்டி, காரோட மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துட்றாங்க. இது இல்லாமல் external warranty additional 7 years unlimited kilometres warranty நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது பண்ணிக்கலாம். நீங்கள் டோட்டலாக 10 இயர்ஸ் வரையும் எனி டைம் வாரண்டி இருக்குது. ஸோ கார் செக்மெண்ட்லேயே வாரண்டி வந்து அதிகமாக தர்றது வந்து ஹோண்டா ப்ராடக்ட் தான் உங்களுக்கு. ஸோ இதில் அன்லிமிட்டட் கிலோமீட்டர்ஸ் வாரண்டியுமே இருக்குது. இப்போ காரோட இன்பில்டாக 3 இயர்ஸ் அன்லிமிட்டட் வாரண்டி சொல்லியிருந்தேன். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 4th to 7th year நீங்கள் நியூ கார் பர்ச்சேஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா 4th to 7th year external warranty நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டட் கிலோமீட்டர்ஸ் வாரண்டி. இல்லை நீங்கள் கிலோமீட்டர் பேசிஸ் வேணாலும் கிலோமீட்டர் பேசிஸ்லையும் இருக்குது. பட் அன்லிமிட்டட் போகிறதுக்கு பெட்டர் சாய்ஸ். ஏன்னா 7 இயர்ஸ் அன்லிமிட்டட் எந்த மேனுஃபேக்சரிங் தரது கிடையாது, நம்ம ஹோண்டாவில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா engine, suspension, gear box, electronic unit, AC compressor, power steerings, இதில் வந்து தேய்மானம் ஆகாத பொருட்கள் ஹோண்டா ஒரு லிஸ்ட் ஆஃப் வாரண்டிஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன கிளைம் ஆகுன்றது. ஸோ இப்போ வந்து நம்ம நேராக இன்டீரியர் பொசிஷன்ஸ் போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இப்போ நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளோட 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து டிரைவர் கம்பார்ட்மெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் டச் பவர் விண்டோ கொடுத்துருப்பாங்க. One touch up and down ரெண்டுமே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விண்டோஸோட ஃபங்க்ஷன்ஸ் லாக் பண்ணுறது. எக்ஸாம்பிள் சில்ட்ரன்ஸ் யாரும் உள்ளே உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க வந்து சும்மா நம்மளுக்கு வெஹிக்கிளோட விண்டோஸ் இறக்கி ப்ளே பண்ணுவாங்கன்றதுனால இங்கே சைல்ட் லாக் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு விண்டோஸ் மட்டும். ஸோ இந்த பட்டனை நீங்கள் லாக் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த 3 விண்டோட ஃபங்க்ஷன்ஸ் ஆகாது, உங்களுக்கு ஆட்டோ மட்டும் தான் ஃபங்க்ஷன்ஸ் ஆகும். ஒன்ஸ் இந்த லாக் அன்லாக் பண்ணால் மட்டும் தான் திரும்பி உங்களுக்கு 3 விண்டோஸும் ஃபங்க்ஷன்ஸ் பண்ண முடியும். இது இல்லாமல் வெஹிக்கிளில் சென்ட்ரலைஸ்ட் லாக்டு வந்துடுது உங்களுக்கு. மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுறது பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் மேலே நாப் கொடுத்துருக்காங்க, ஜாய்ஸ்டிக் மூலியமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபோல்டிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பட்டனில். இது மிட் வேரியன்ட் நம்ம உள்ள பார்த்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளில் one touch push start engine வந்துடும் உங்களுக்கு, start and stop button engine வந்துடும் உங்களுக்கு இதில். ஸோ இதில் தான் சொல்லி இந்த மாதிரி ஆட்டோ ஹெட்லைட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆட்டோ ஹெட்லைட் எப்போவுமே ஆட்டோவில் தான் இருக்கும். இப்போ நம்ம ஏதோ ஒரு டனலுக்கு ட்ராவல் ஆகிறோம், இல்லை வெளிச்சம் வந்து கம்மியாகிடுச்சுனாலும் ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப் எரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இல்லாட்டி நீங்கள் மேனுவலாக ஆன் பண்ணுறதுனால இருந்தாலும் மேனுவலாக நீங்கள் ஹெட்லாம்ப் ஆன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி ஃபாக் லைட்டுக்கான சுவிட்ச் தனியாக இங்கே கொடுத்துருக்காங்க.
மேலே வந்து லெஃப்ட் இண்டிகேட்டர் வரும். நம்மளுக்கு ஹோண்டாவில் எப்போதும் வர மாதிரி மேலே லெஃப்ட் இண்டிகேட்டர், கீழே ரைட் பொசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. எக்ஸ்டீரியர் லுக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பிளைண்ட் ஸ்பாட்க்கான லேண்ட் வாட்ச் கேமரா கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ நம்ம லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து 80 டிகிரி வியூவில் வந்து உங்களுக்கு வியூ காட்டும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இண்டிகேட்டர் போட்டாலும் கண்டினியூஸாக உங்களுக்கு இந்த லேண்ட் வாட்ச் கேமரா ஆன் ஆகும். இண்டிகேட்டர் போடாமல் ப்ளஸ் வந்து ப்ரொவிஷன்ஸுக்கும் இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட்டன் டைப் இங்கே ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பட்டன் நீங்கள் இந்த ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கண்டினியூஸாக உங்களுக்கு வெஹிக்கிள் ட்ராவலில் இது உங்களுக்கு ஆன்லேயே இருக்கும். இதில் வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸுமே வெஹிக்கிளில் கொடுத்துருக்காங்க. அன்ஈவன் ரோட்ஸ்லாம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நீங்கள் மேனுவலாக ஆன் பண்ணிக்கலாம். ஸோ ஹெட்லாம்ப்லோட லெவல் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது 0ன்றது எப்போதுமே நார்மல் பொசிஷன்ஸில் இருக்கும். 1 2 3ன்றப்ப அந்த லெவலோட ஃப்ளோ கம்மியாகும். நீங்கள் மேக்ஸிமம் ஹில் ஸ்டேஷன் போகிறப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த லெவல் கம்மி பண்ணுறது உங்களுக்கு. இப்போ ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டில்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மளுக்கு ஸ்டேரிங்கில். ஸோ நீங்கள் மேலே உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொவிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் டாலாக இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் அவங்களுக்கு லெக் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு மேலே ரிக்ளைன் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டில்ட் ஆப்ஷன்ஸ் வெஹிக்கிளில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் மீட்டர் தான் உங்களுக்கு. பேசிக் டு டாப் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஓவராக நம்மளுக்கு நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் ரொம்ப உங்களுக்கு கண்ணு கூசுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஹெட் லெவல் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு இக்னிஷ் மட்டும் ஆன் பண்ணி காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது ஃபுல்லி டிஜிட்டல் மீட்டர் உங்களுக்கு. ஸோ இதில் தான் நான் டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு மாறும். தெரியுதுங்களா? இப்போ நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கண்ணு கூசுதுன்னா அந்த டைமில் நீங்கள் வந்து டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டேரிங்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும் இதில் உங்களுக்கு. ஸோ இப்போ டிஜிட்டல் மீட்டரில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹோம் பட்டன் ப்ரெஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் காட்டும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து டச் மீட்டர். டச் மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி ஆர்பிஎம்மோட டிஸ்பிளே தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் போகும்போது ரேஞ்ச் அண்ட் ஃபியூவல், இருக்கிற ஃபியூவலுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ரேஞ்ச் ஆஃப் ட்ராவல் பண்ணுன்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அண்ட் டைம். நம்ம ரேசிங் அந்த டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ ஸ்பீடில் நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிக்கோன்ற மாதிரி நீங்கள் ஆப்ஷன்ஸ் அதில் பார்த்துக்கலாம் நீங்கள். ப்ளஸ் வந்து ஜி மீட்டர். ஜி மீட்டர் வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் ஸ்டேபிளாக இருக்கான்றா செக் பண்ணலாம். இப்போ இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயரில் காற்று கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வெஹிக்கிளோட இதே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த ஜி மீட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் எங்கிட்ட அந்த நீடில் மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் காட்டும். ஸோ அது உங்களுக்கு மிஸ் மேட்ச் ஆனிச்சுன்னா உங்களுக்கு வெஹிக்கிள் ஏதோ காற்று கம்மியாக இருக்குன்னு ஈஸியாக கேதர் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ரெண்டு சீட்லையுமே கம்பல்சரி நீங்கள் சீட் பெல்ட் போட்டிருக்கணும். ஸோ உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்கு இங்கே இன்டூ மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சீட் பெல்ட் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த க்ரீன் லைட்டாக மாறும். இப்போ டிரைவர் பொசிஷனில் வந்து நம்ம சீட் பெல்ட் போட்டதுனால க்ரீன் கலரில் மாறிடுச்சு. ஸோ நம்ம இன்டீரியர் பொசிஷனில் உள்ள உட்காந்துருக்கோம். ஸோ இதில் பேசிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் கொடுத்துருவாங்க. Android Auto CarPlay touch screen 8 inch size வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒயர்லெஸ். ஆக்சுவலாக பழைய வெஹிக்கிள் நம்ம 2G version போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஃபீட்பேக்ஸில் வந்து ஒயர்லெஸ் இருந்தால் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கணும். பரவாயில்ல, இந்த டைம் வந்து ஹோண்டா அப்டேட் பண்ணி நம்மளுக்கு ஒயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ கார்ப்ளே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ளூடூத்தில் ஃபோன் கனெக்ட் பண்ணியிருந்தாலே உங்களோட ஃபோனில் இருக்க WhatsApp, message, Telegram, Spotify apps, map எல்லாமே நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா automatic climate control AC panel. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நார்மல் பேசிக் டைப் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைப் ரொட்டேஷன் பேனல் கொடுத்துருப்பாங்க. ஸோ டாப் நம்ம மிட் அண்ட் டாப் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா automatic climate control AC panel. So நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கூலிங் அதிகமாகிடுச்சுன்னா நம்மளே மேனுவல் டைப்பில் உங்களுக்கு கூலிங் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டைப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்னால நீங்கள் டெம்பரேச்சர் எவ்வளோ செட் பண்ணுறீங்க, 24 செட் பண்ணிட்டு ஆட்டோ கொடுத்துருந்தீங்கன்னா சென்சார் மூலியமாக வெளியே இருக்க ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே அப்சர்வ் பண்ணி என்ன டெம்பரேச்சருக்கு மேக்ஸிமம் கூல் பண்ணுமோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கும். ஓவர் கூலிங் ஆனாலும் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் வருது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏசி பேனல் மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ இதனால உங்களுக்கு ஃபியூவலும் கொஞ்சம் கன்சப்ஷன் கம்மியாகும். ஸோ இதனால் உங்களுக்கு காஸ்ட்டும் சேமிக்கலாம் உங்களுக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜஸ் போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்னெட்டிக் சப்போர்ட் இருக்க எந்த ஃபோன்னாலுமே ஒயர்லெஸ் சார்ஜஸ் போர்டு கனெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதில் வந்து பட்டன் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது க்ரீன் லைட்டில் எரிஞ்சுதுன்னா உங்கள் ஃபோன் சப்போர்ட் ஆகலைன்னு அர்த்தம். இதுவே வந்து ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சுன்னா உங்கள் ஃபோன் வந்து சப்போர்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. மேக்ஸிமம் இப்போ இருக்க ஐஃபோன்ஸில் எல்லாமே வந்து மேக்னெட்டிக் சப்போர்ட் இருக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு USB port type charges கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஆப்ஷன் 12 வோல்ட் டைப்பும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது இன்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டோட ப்ரொவிஷன், ஃப்ரண்ட்டில் நம்ம உள்ள கோ பேசஞ்சர் உட்காந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்போர்ட்டி லுக் மாதிரி நல்ல ஒரு டிசைன் பேட்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஸோ ஓல்டு அமேஸோட கம்பேர் பண்ணும்போது நியூ அமேஸ் பெட்டராகவே இருக்குது நம்மளுக்கு உள்ள இன்டீரியரில் பார்க்குறதுக்கு. இப்போ கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. Then hand brake, manual type hand brake இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேசிக் கிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த பேசிக் கிட் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து ஆம்ரெஸ்ட் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க வித் கப் ஹோல்டரோட இருக்கும் உங்களுக்கு. இன்கேஸ் எனி பாக்கெட் ஏதோ வைக்கணுமா இருந்தாலும் அந்த ஆம்ரெஸ்ட் கீழே உங்களுக்கு ஹோல்டர் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இதில் லாக் அண்ட் அன்லாக் ஆப்ஷன்ஸ் காரோட வந்துடும் உங்களுக்கு. இந்த ஹோல்டு பூட் ஓப்பன் வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பூட் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ ரெண்டுக்குமே சென்சார் கீ தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்பிங் ஆப்ஷனுமே இருக்குது. இன்கேஸ் வந்து பேட்ரி உங்களுக்கு டவுன் ஆயிடுச்சுன்னா ரியர் சைடு வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி டோர் மட்டும் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃப்ளிப் கீ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமோட் கீ தான். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் போர்ஷனில் ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ரியர் போர்ஷனில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்தா ரியர் கோ பேசஞ்சர் போய் நம்ம பார்த்துடலாம். ஹோண்டா அமேஸோட நியூ பேக் சைட் நம்ம ரியர் பொசிஷனில் வந்து உட்காந்துருக்கோம் நம்ம. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார் வந்து உள்ள கேபினில் உட்காந்துருக்காரு. ஸோ அவருக்கான வெஹிக்கிளோட தை சப்போர்ட் நல்லாவே கிளியராக இருக்குது. ஸோ லாங் டிரைவ் ஜேர்னி பண்ணும்போது நம்மளுக்கு ட்ராவலில் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காம்பேக்ட் செடானில் வந்து இவ்வளோ கம்ஃபர்ட் நம்மளுக்கு கிடைக்கிறது ஹோண்டா அமேஸில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் சப்போர்ட்லேயுமே சீட் கவர் இருக்கும். ஸோ டோர் எட்ஜு வரையுமே சீட் வந்து கவர் பண்ணுறதுனால லாங் டிரைவ் ஜேர்னி அப்போ உங்களுக்கு லைட்டாக கர்வ் பண்ணி உட்காந்தாலும் நீங்கள் ஈஸியாக கர்வ் பண்ணி கூட உட்கார முடியும் உங்களால். ப்ளஸ் அது இல்லாமல் ஷோல்டர் சப்போர்ட்டுமே உங்களுக்கு எப்போவுமே கையில் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆம்ரெஸ்ட் பொசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் மட்டும் தான் ரியர் பொசிஷனில் வந்து அந்த ஆம்ரெஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து மூணு பேர் உட்கார்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ரியர் ஆம்ரெஸ்ட்டை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல லெக் ரூம் ஸ்பேஸ், நல்ல கம்ஃபர்ட்னஸாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஹோண்டா அமேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் வெண்ட் ஏசி ஆல்மோஸ்ட் இப்போ கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. இதில் மிட் அண்ட் டாப் வேரியண்ட்டில் காரோட இன்பில்டாக வந்து ரியர் வெண்ட் ஏசி வந்துடும் ஆப்ஷன்ஸு. ஸோ இப்போ கம்பெனி ரெக்கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19.86 கொடுத்துருக்காங்க.
mileage வந்து என்ன கிடைக்குது?
ஸோ எங்களோட கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸ் நாங்கள் ஹைவேஸில் ட்ரைவ் பண்ணும்போது கேட்கும்போது 21 வரையும் நியர்பை கிடைக்கிது கஸ்டமர்ஸ்க்கு. சிட்டி டிரைவ் பண்ணும்போது ஆவரேஜாக உங்களுக்கு 17 வரையும் உங்களுக்கு சிட்டி டிரைவ் கிடைக்கும்.
ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி வருது ஆன்ரோட் ப்ரைஸ்?
இப்போ ஆன் ரோட் காஸ்ட் பேசிக்கோட வந்து பார்த்தீங்கன்னா 10,15,000 வரும். Full on road including optional external warranty, 7 years unlimited warranty எல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு 10.15 வருது. செகண்ட் வேரியன்ட் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 11.24 வரும் உங்களுக்கு. தேர்ட் வேரியன்ட் போகும்போது 12.54 வரும் உங்களுக்கு.
இப்போ இந்த ஹோண்டா அமேஸை பற்றின நிறைய தகவல்கள் வந்து நாங்கள் பேசியிருக்கோம். வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Chennai Motors சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.